வணக்கம் நண்பர்களே. ஏற்கனவே சீனா போன வருஷம் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ரேர் எர்த் மினரல்ஸ் அண்டு மேக்னட்டிஸ்க்கு வந்து அவங்க சில கட்டுப்பாடு, ஏற்றுமதி கட்டுப்பாடு, எக்ஸ்போர்ட் கட்டுப்பாடுகளை கொண்டு வந்திருந்தாங்க. அதில் வந்து முக்கியமாக அவங்க லைசன்சிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த வருஷம் ஏப்ரல் மாதம் அதில் இன்னும் கொஞ்சம் TITAN பண்ணியிருக்கிறாங்க. அதுலேயும் பர்டிகுலராக ஒரு ஆறு ஏழு கனிமங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க அவங்க வந்து எக்ஸ்ட்ராவாக சில கட்டுப்பாடுகளை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை பற்றின விவரங்களை நம்ம பார்ப்போம். இந்த கட்டுப்பாடு வந்து உலகம் முழுக்க வந்து கொஞ்சம் சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது உண்மை. அதில் ஒவ்வொருத்தரும் பேச்சுவார்த்தை பண்ணி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸும் பண்ணிட்டு வராங்கங்கிறதும் உண்மை. தகவல்களை நம்ம பார்ப்போம். இந்த அரிய வகை கனிம கனிமங்கள் நமக்கு வந்து எங்கே யூஸ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இது வந்து பார்த்தோம்னா ரேர் எர்த் மெட்டீரியல்ஸ் வந்து ஒரு பதினேழு வகையான மெட்டீரியல்ஸ் அதில் இருக்கு. நம்ம வந்து அந்த அளவுக்கு நமக்கு பிரித்து பிரித்து பேச தெரியாது. இவங்க நேர எங்கே யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்ப்போம். இன் ஜென்ரலாக பார்த்தோம்னா எலக்ட்ரானிக் அண்ட் டெக்னாலஜி, அதுக்கப்புறம் வந்து ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் அதோட டெக்னாலஜிஸ், அதுக்கப்புறம் கெமிக்கல் ப்ராசஸிங், இதிலெல்லாம் இருக்குது. இதை ரெண்டாக பிரிக்கிறாங்க. மெட்டீரியல் சாரி மெட்டாலிஸ்டிக் அண்ட் அதுக்கப்புறம் வந்து ஆக்சிடைஸ்ன்னு பிரிக்கிறாங்க. இந்த ஆக்சிடைஸில் வரும்போது பாஸ்பரஸ், அதுக்கப்புறம் வந்து செராமிக், அதுக்கப்புறம் கெமிக்கல் ப்ராசஸிங், இதெல்லாம் இங்கே வருது. இந்த மெட்டாலிக்ஸில் வரும்போது இந்த சைடு வந்து பார்த்தோம்னா மேக்னெட்ஸ் எடுத்தோம் அப்படின்னு சொன்னாக்க விண்டு POWER, இவி வெஹிக்கிள்ஸ் இதுக்கெல்லாம் இங்கே வருது. அதுக்கப்புறம் எலக்ட்ரானிக்ஸுக்கெல்லாம் வருதுன்னு வச்சுக்குவோம். இப்போ நம்மளுடைய பொருட்கள் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு உதாரணத்துக்குன்னு பார்த்தோம்னா ஸ்மார்ட் ஃபோனாக இருக்கட்டும், மின்சார வாகனங்கள் இவி வெஹிக்கிள்ஸாக இருக்கட்டும், காற்றாலைகள் விண்டு பவருடைய டர்பைனாக இருக்கட்டும், நமக்கு டிஃபென்ஸு இதில் இருக்கக்கூடிய சா உபகரணங்களாக இருக்கட்டும், இராணுவ உபகரணங்கள், மருத்துவ சாதனங்கள், ஸ்கேன், இந்த மாதிரியான விஷயங்கள், இதுக்கு எல்லாத்துக்குமே இது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக போயிடுச்சு. இது இல்லாமல் இது எதுவுமே நம்மளால இயங்க முடியாதுங்கிற நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம். அதில் ரொம்ப முக்கியமாக பார்த்தோம்னா இப்போ ரீசெண்டாக வந்து கொஞ்சம் கடுமை பண்ணியிருக்கிறாங்க இல்லைங்களா எக்ஸ்போர்ட்டு. அதில் வந்து பார்த்தோம்னா நியோடைமியம், டிஸ்ப்ரோசியம் இந்த ரெண்டு மெட்டலுக்கு வந்து நமக்கு வந்து பார்த்தோம்னா காரோட இவி பேட்டரிக்கும் சரி, டர்பைன் விண்டு டர்பைனுடைய பேட்டரிக்கும் சரி, அந்த காந்தம் அதோடைய செயல்பாடுகள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக படுது. இப்போ இது இல்லை அப்படின்னு சொன்னாக்க இவி வெஹிக்கிள்ஸு நம்மளால் ப்ரொடியூஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற லெவலுக்கு இன்னைக்கான டிபெண்டன்சி, சார்பு நிலை நமக்கு இருக்கு. இப்போ இந்த earth materials, rare earth materials பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சைனாவுடைய இன்ஃப்ளூயன்ஸ் என்ன, அவங்களுடைய ரோல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது மொத்த உலக உற்பத்தியிலேயே எழுபது பர்சன்ட் வந்து சைனா தான் அவனுடைய கைக்குள்ள வச்சிருக்கிறான், டாமினன்ட். நூறு டன் மொத்தமாக உலகத்துல உற்பத்தி ஆகுது அப்படின்னு சொன்னா அது எழுபது டன் சைனால தான் உற்பத்தி ஆகுது.
அவன் என்ன பண்றான், அதுல தொண்ணூறு பெர்சன்ட் வந்து எக்ஸ்போர்ட் பண்றான். எழுபது டன் உற்பத்தி ஆகுதுன்னா அறுபத்தி மூணு டன் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு பாக்கி ஏழு டன்னை அவன் கையில அவனோட யூசேஜுக்கு வச்சுக்கிறான். இதுக்கப்புறமும் இதுல இருக்கக்கூடிய அந்த இதோட வேல்யூ ஆடட் ப்ராசஸிங் வந்து பார்த்தோம்னா சைனா தான் டாமினண்டா இருக்கிறான் குளோபல் லெவல்ல அப்படிங்கிறதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ உலக நாட்டுக்கு இதுல என்னென்னலாம் தாக்கம் இருக்கு, உலகத்துல ஃபுல்லாவே தாக்கம் இருக்கு. அதுல அமெரிக்கான்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னாக்க, உத உதாரணத்துக்கு அமெரிக்கான்னு எடுத்து பார்த்தோம்னா செமிகண்டக்டர்ஸ், இவி, டிஃபென்ஸ் டெக்னாலஜி இந்த துறைகள்லாம் அமெரிக்காலேயே பாதிக்கப்படும். அப்ப நமக்கு இங்க இதோட பின்புலம் தெரியும். அமெரிக்கால அங்க ஆரம்பிச்சது சைனா கொடுக்கக்கூடிய ரெஸ்பான்ஸ்ன்னு தெரியும், அது இந்தியாவுக்கும் வருது. அப்ப இந்தியாவோட பாதிப்பு நம்ம பாகிஸ்தானோட இருக்கக்கூடிய அந்த உராய்வு தன்மைக்கு சைனா நமக்கு செக் வைக்கக்கூடியதாகவும் அமையுது. இது ரெண்டு பக்கமும் ஒரே கல்ல ரெண்டு மாங்கா சைனா எடுக்கிறான். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த மேக்னெட்ஸ் மிசைல்ஸுக்கு F thirty five fight jet இருக்கும். இது வந்து இந்த சைனாவோட மினரல்ஸை அதோடைய ப்ராசஸையும் தான் அமெரிக்காவே டிபெண்ட் பண்ணியிருக்கிறாங்கிறத பார்க்குறோம். யூரோப்பில் ஐரோப்பாலெல்லாம் பார்த்தோம்னா கிரீன் ENERGY, விண்ட் டர்பைன் இந்த திட்டங்களுக்கெல்லாம் இது ரொம்ப முக்கியமாக இருக்கிறதுனால அதெல்லாம் வந்து பாதிப்படையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இவி பேட்டரி அதோடைய சப்ளை செயின் எல்லாமே வந்து இது வந்து நமக்கு சிரமத்தை கொடுக்கக்கூடியது. அதுல ஜப்பான், கொரியாலெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா high end electronics, consumer good get Gates இந்த ச இந்த விஷயங்கள்லாம் வந்து ஜப்பான், கொரியா பெரிய லெவலில் பாதிக்கப்பட போகிறது. அதே மாதிரி உலகத்தோட மொத்தமும் பார்த்தோம்னா E V vehicles, electronic vehicles, electric vehicles எல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க அது பாதிக்கப்பட போகுது. அதுல வந்து எல்லா கம்பெனியும் பாதிக்கப்படுது. அது கொஞ்சம் உலகம் இன்னும் வரும்போது கொண்டாவர்கிட்ட யார் இவி ப்ரொடியூஸ் பண்றாங்களோ எல்லாருமே பாதிக்கப்பட போறாங்க. டெஸ்லா, டொயோட்டா இந்த மாதிரி எல்லாருமே வந்து பாதிக்கப்படுறாங்க. இவங்க எல்லாருமே அடுத்த தீர்வை நோக்கி பயணமாக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதுல உலகத்தோடைய சப்ளை செயின் மீதான விளைவுகளை பெரிய லெவல்ல தாக்கத்தை உண்டு பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. டெக் சப்ளை செயின், இந்த டெக் சப்ளை செயின்ல வந்து பெரிய லெவல்ல டொமினோ எஃபெக்ட். இந்த டொமினோ எஃபெக்ட்னாக்க இது ஒரு செயின் ரியாக்ஷன். ஒரு இடத்துல அடிச்சோம் அப்படின்னு சொன்னா மொத்த இடமும் அப்படியே ஒரு ஒரு இடமா ஒரு ஒரு சீட்டு கட்டா சரிஞ்சு சரிஞ்சு வர்ற மாதிரி மொத்த எஃபெக்டும் உருவாகுறது தான் டொமினோ எஃபெக்ட். அப்ப ஒரு இடத்துல இவன் நான் ரா மெட்டீரியல்ஸை நிப்பாட்டுறேன் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒவ்வொரு இடமா அது வந்து பாதிக்கப்படுது அப்படிங்கிறத பாக்குறோம். எங்க நம்ம யூஸ் பண்ணக்கூடிய எல்லா துறைகளும் பாதிக்கப்பட்டுச்சுன்னா நம்ம ஃப்ளைட்டை கூட ஓட்ட முடியாது, டிவியை கூட ஆன் பண்ண முடியாது, கம்ப்யூட்டர்ல இப்ப நம்ம பேசுறோம் இதை கூட செய்ய முடியாது. கம்ப்யூட்டர் இல்லைன்னாக்கா இன்னைக்கு எல்லாமே ஸ்தம்பிச்சு போயிருது, மேனுவலுக்குள்ள போக முடியாது. அப்ப இது ஒரு செயின் ஆஃப் ரியாக்ஷன், டொமினோ எஃபெக்ட்ங்கிறது ஒரு செயின் ஆஃப் ரியாக்ஷன். அந்த அளவுக்கு இதுக்குள்ள கொண்டு வராங்க. ரேர் எர்த் ஷார்டேஜ், ஒரு உதாரணத்துக்கு பார்த்தோம்னா ரேர் எர்த்தோடைய ஷார்டேஜ் வந்துச்சுன்னா இவி டிலே வருது, பேட்டரி ப்ரைஸஸ்லாம் வந்து விலை கூடுது, அதே மாதிரி இன்ஃப்ளேஷன் ரிஸ்க்கும் வருது. விலை கூட ஆரம்பிச்சிருச்சுன்னா இன்ஃப்ளேஷன் ரிஸ்க்கும் வருது.
இப்போ இதை ஒரு டெக் கோல்டு வார் அப்படின்னே கூட நம்மளால இதை சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கு. இப்போ இந்த பிரச்சனையில பார்த்தீங்கன்னாக்க நம்ம சுசுகி நிறுவனம் இருக்கு இல்லைங்களா, இவங்க வந்து ஷிஃப்ட் கார்களை உற்பத்தியை நிறுத்துறதுக்கான ப்ரொபோசல் எடுத்துட்டாங்க. எனக்கு குளோபல் லெவலில் பண்றானா இல்லை இந்தியா லெவலில் மாத்திரம் பண்றானாங்கிற தகவல் எனக்கு தெரியல. ஆனா இவன் வந்து ஷிஃப்ட் கார் உற்பத்தியை நிறுத்துறதுக்கான முடிவை எடுத்துட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு இது பாதிக்கும், நம்ம எல்லாத்தையும் பாதிக்க கொண்டு வந்திருக்கு. இப்ப இந்தியாவுக்கு என்ன பா பாதிப்பு இருக்கு? நம்ம இந்தியா வந்து என்ன சீனாவை தான் நூறு பர்சன்ட் நம்பி இருக்கிறோம். நம்ம கிட்ட ரிசோர்சஸ் இருக்கு, ஆனாலும் நம்ம சீனாவை நம்பி இருக்கிறோம். நம்ம வந்து அதுக்கான மைனிங், அந்த டெக்னாலஜி இது சம்மந்தமா இன்னும் நமக்கு வந்து வளர்ச்சி அடையலை. ஏன்னா இதுல வந்து காஸ்ட் கூட, அது வந்து மண்ணை எடுத்து அதை சலிச்சு அதுல இருந்து ஃபில்டர் பண்ணி எடுக்கும்போது காஸ்ட் கூட. சைனா வந்து அதை வந்து நம்ம இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட், இம்போர்ட்டா இல்லாட்டி ப்ரொடக்ஷனா அப்படின்னு வரும்போது மேக்கர் பை டிசிஷன்ல வந்து பை டிசிஷன் தான் நமக்கு சீப்பாக இருக்கு. அதனால சைனாவை நம்பியே விட்டுட்டாங்க. இதை நம்ம யூஸ் யூஸ் பண்ணவே இல்லை. ஆனால் நம்மக்கிட்ட நிறைய ரிசோர்சஸ் இருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் நானூறு டன் நம்ம வந்து இம்போர்ட் பண்ணியிருந்தோம். இந்த வருஷத்துக்கு எழுநூறு டன் இம்போர்ட் பண்றதுக்காக நம்ம வந்து திட்டம் வச்சிருந்தோம். அதுல ரொம்ப முக்கியமா பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவி வெஹிக்கிள்ஸ் தான் வந்து பெரிய லெவல்ல இது வந்து நெருக்கடியை சந்திச்சிருக்கு. இப்ப இதை என்ன மாதிரியான நெருக்கடி நமக்கு க வந்திருக்கு அப்படின்னு சொன்னாக்க, இவங்க என்ன பண்றாங்க, சைனா வந்து நம்ம அப்ளை பண்ணணுமா சைனாக்கு வந்து எங்களுக்கு ரேஷனிங், இப்போ வந்து இப்போ ஏப்ரலில் கொடுத்துருக்கிறது ரேஷனிங். நீங்கள் வந்து யார் யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள்லாம் அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணும்போது டிஸ்க்ளோஸ் பண்ண வேண்டியது, இது ரொம்ப ரொம்ப நெருடலான ஒரு விஷயம். என்ன டிஸ்க்ளோஸ் பண்ணணும், அதோட எண்ட் யூசேஜ் என்ன பயன்பாடு அப்படிங்கிறத டிஸ்க்ளோஸ் பண்ணணும். ப்ளஸ் அது பத்தலை அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா நம்மளுடைய அதில் அந்த நூ நம்ம வந்து தொழில்நுட்பத்துக்கு உண்டான அந்த மூல உபாயம் இருக்கும் பார்த்தோம்னா, பேட்டர்ன் வாங்கி வச்சிருப்போம்னா அந்த ரகசியம், அதையும் நம்ம கொடுத்தால் மாத்திரம்தான் அவன் வந்து ஒத்துக்குவானா. அப்ப அவன் ரிசர்ச்சே பண்ணாம ஃப்ரீயா நம்ம ரிசர்ச்சை வந்து அவன் பேப்பர்ல சுட்டு அவன் பண்ணிக்கிற மாதிரியான சூழல் உருவாது. ஏற்கனவே அவன் காப்பி அடிக்கிறதுக்கு இல்லாடி இந்த மாதிரியும் நடக்குது. இப்ப இங்க இந்தியால என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இந்தியா நம்ம வந்து அப்ளை பண்ணிடுறோம். அப்ளை பண்ணினதுக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு இப்ப நமக்கு இந்த மாதிரியான தகவல்களை கொடுத்தாலும் அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. இதெல்லாம் வந்து தூதரக லெவல்லையே செய்யக்கூடியது, அதை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அப்ப ரிஜெக்ட் பண்ணணும், ரிஜெக்ட் பண்றாங்க அப்படின்னு சொன்னா மேலதிக தகவல் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா நம்ம அதோட ஃபார்முலா வழிமுறைகளையும் அவங்ககிட்ட சேர்த்து கொடுக்கும்போது தான் ஒத்துக்கக்கூடிய சூழல் வரும். இது எப்படி டெக்னாலஜி நம்ம கொடுக்க முடியும்னு எனக்கு தெரியல. கிட்டத்தட்ட இப்ப முப்பது விண்ணப்பங்கள் இங்க பார்த்தோம்னா இந்தியா தரப்புல இருக்கு, நம்ம கொடுத்துருக்குறோம். ஆனா அவ்வளவும் நிலுவையில் இருக்கு, பல இது ரிஜெக்ட் ஆயிருச்சு அப்படிங்கிறத பாக்குறோம். இந்த நிலை தொடர்னால் ராகுல் பஜாஜ் வந்து அவர் பஜாஜ் அவர் வந்து பேட்டி கொடுக்குறாரு, இந்த நிலை தொடர்ந்தால் ஜூலை மாசத்துல இருந்து இவி வெஹிக்கிள்ஸ் உற்பத்தி எல்லாம் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இதே தான் வந்து அந்த இவங்க ஃபெடரேஷன்ஸ்லயும் அதே தான் சொல்லியிருக்கிறாங்க.
இந்த பிரச்சனைக்கு இந்தியா வந்து தீர்வு காண்றதுக்கு எப்படி அணுகுமுறை பண்றாங்க? இதுல ரெண்டு விதமா நம்ம பார்க்கிறோம். ஒன்று உடனடி தேர்வு தேவைக்கான தீர்வு, இன்னொன்று எதிர்கால தேவைக்கான தீர்வு. ரெண்டு விதமா பார்க்கணும். இப்ப இந்த ரெண்டு விதத்துல உடனடி தேவை தான் நம்ம ஃபர்ஸ்ட் கான்சன்ட்ரேட் பண்ணணும். அதுல வந்து பார்த்தோம்னா சைனாவோட ஏன் நம்ம பேச்சுவார்த்தை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு குழுவை வந்து அமைக்கிறா அமைக்கலாமான்னு யோசிக்கிறாங்க. இதுல சில த்ரெட்டும் இருக்கு. சைனா வந்து நம்மளால முடியாத சில டிமாண்டை வைப்பான், அதனால பேச்சுவார்த்தை வெற்றியும் அடையலாம், தோல்வி வெற்றி அடையாமலும் போகலாம். அப்ப ஆல்டர்னேட்டிவா நம்ம வந்து பேரலா நம்ம சைனாவை இல்லை அப்படின்னு சொன்னோம்னா அடுத்ததையும் நம்ம பார்க்குறோம். ஒன்று வந்து பார்த்தோம்னாக்க ஆஸ்திரேலியா, வியட்நாம், கென்யா இந்த மாதிரியான நாடுகளோட நம்ம ஆல்ரெடி கனிம ஒப்பந்தம்லாம் போட்டிருக்கிறோம். அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமா ஆஸ்திரேலியாவோட நம்ம ஒப்பந்தம் போட்டது ரொம்ப முக்கியம். இப்ப சைனாவை கட் பண்ணிட்டு ஆஸ்திரேலியாவோடையும் போகலாம். ஸோ இப்போ எந்த சைடு நமக்கு இம்மீடியட் ரெடினஸ் கிடைக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து முடிவெடுத்துக்கிறோம். இப்போ அடுத்தாப்புல நம்ம எதிர்கால தேவைக்கு எப்படி என்ன ஸ்டெப் எடுக்க போறோம் அப்படின்னு பார்க்கும்போது கனிம வளங்கள் எல்லாம் எங்கெங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். ஆல்ரெடி இனிஷியலா மணிப்பூர், ஆந்திரா, கர்நாடகா, தமிழ தமிழ்நாடு இங்கெல்லாம் வந்து ஆய்வுலாம் செஞ்சுட்டாங்க செஞ்சிருக்கிறாங்க. அதுல வந்து வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான இனிஷியல் அவுட்புட் வந்திருக்கு. ஸோ இப்போ இதை அந்த திட்டங்களை வந்து செயலாக்கத்துக்கு கொண்டு போகணும். அந்த கம்பெனி வந்து ரேர்மின் கம்பெனி வந்து அந்த செயலாக்கத்துக்குள்ள கொண்டு போவாங்க. அதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது ரீசைக்கிள் ஃப்ரம் இ வேஸ்ட். தொழில்நுட்பம் நம்ம இந்த இ வேஸ்ட்ல இருந்து நம்மளால ரீசைக்கிள் பண்ணி இதெல்லாம் எடுக்க முடியுமா அப்படிங்கிறதுக்கான தொழில்நுட்பம், அதுக்கான ஃபேக்ட்ரி, அதுக்கான உபகரணங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து எப்படி நம்ம செஞ்சு கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதையும் எடுக்கிறோம். இதுவும் வந்து நீண்ட கால திட்டம். இதுக்கப்புறம் ஐஐடி, டிஆர்டிஓ இவங்க எல்லாருமே ஒரு ஆராய்ச்சி பண்றாங்க. இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் சப்ஸ்டியூட் என்ன பண்ணலாம், இது இல்லாமல் என்ன செய்யலாம், இல்லை இதுக்கே நமக்கு என்ன டெக்னாலஜி பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கான ஆராய்ச்சியும் பண்றாங்க. இதுல நம்மளுடைய டிஆர்டிஓ, இஸ்ரோ, ஆர்என் இது இவங்களுடைய ஆர்என்டி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க சப்ஸ்டியூட் டெக்னாலஜி இது இல்லாம வேற சப்ஸ்டியூட் டெக்னாலஜி ஏதாவது இருக்கா அப்படிங்கிற ஆராய்ச்சி பண்றாங்க. முக்கியமா இவங்களுடைய இலக்கு என்ன அப்படின்னு சொன்னா நம்மளுடைய பாதுகாப்பு துறைக்கான ஸ்ட்ராட்டஜிக் அட்டானமி இதுல இருக்கணும். சைனாவை டிபெண்ட் பண்ணியோ இல்லை வேற கண்ட்ரியை டிபெண்ட் பண்ணியோ இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப அந்த இதுக்கு சேர்த்து தான் அவங்க ரிசர்ச் பண்றாங்க. தென் நம்மளுடைய இன்னொரு ரிசர்ச் என்ன அப்படின்னு சொன்னாக்க இதனால சுற்றுப்புற சூழலுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, கிரீன் டெக்னாலஜில தான் ஃபோக்கஸ் பண்றோம். சாதாரணமாக ஃபில்டர் பண்ணும்போது அதோடைய ரேடியேஷன்ஸ் பட்டு சுற்றுப்புற சூழல்ல பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டோ, அதெல்லாம் இல்லாமல் இல்லை நம்ம வந்து கிரீன் டெக்னாலஜில எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஆராய்ச்சியும் பண்ணுது. இதெல்லாம் எதிர்கால தேவைக்கு ஒன்று தான். ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ கூட ஆகலாம். ஸோ இப்போ கால் நாள் வந்து கூட எடுக்கும். நம்மளுடைய இலக்கு என்ன? அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது நம்மளுடைய இலக்கு என்ன?
நம்ம வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள முப்பது பர்சன்ட் செல்ஃப் ரிலையன்ஸாக இருக்கணும், டிபெண்டன்சியை குறைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போகிறாங்க. அதில் start up, public sector unit, private players எல்லாரையும் உள்ள தூக்கி போட்டு நம்ம எப்படியாவது நம்மளுடைய டார்கெட்டை வந்து அச்சீவ் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கான ஸ்டெப்ஸு, அதுக்கான ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. வேற சில கண்ட்ரியோட, நம்ம நட்பு கண்ட்ரியோட நாட்டு நாடுகளோட நம்ம வந்து மினரல் செக்யூரிட்டி பார்ட்னர்ஷிப், அது வந்து நமக்கு வந்து நம்ம அந்த பார்ட்னர்ஷிப்ல நம்ம பங்கேற்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு வந்து தேவையும் அதிகமாயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்தது இந்த டிமாண்ட்னால, இந்த பிஸ்னஸ், இந்த இண்டஸ்ட்ரியோட டிமாண்ட்னால எந்தெந்த ஸ்டாக்ஸுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். இதில் பதினாறு ஸ்டாக்ஸ் நமக்கு லிஸ்ட்டில் கிடச்சிருக்கு. இந்த பதினாறு சப் சப்சிக்வெண்ட்டாக நம்ம வந்து கிடச்சதுன்னா அப்டேட் பண்ணுவோம். இப்போ இது பதினாறில் Coal India Lloyds Metal, Coal Coal India Lloyds Metals, N M D C, Gujarat Minerals, Tega Industries, MOIL, Sandur Manganese and Iron, Ashapura Mine Chem, Orissa Minerals, Deccan Gold Mines, twenty Microns, Midwest Gold, South West Pinnacle, A S I Industries, Kutch Minerals, Retech International, இதெல்லாம் நமக்கு கிடச்சிருக்கு. இதில் எந்த இது எந்தெந்த ஸ்டாக்ஸ்லாம் இதுக்கு ரிலவன்சி இருக்கோ, ஹை ரிலவன்சி இருக்கோ, அதுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது நம்முடைய பார்வை. நம்மளே நம்மளுடைய சீனா தடை என்ன வேணாலும் போட்டு போகிறான், அது உலகத்துக்கு போட்டாலும் சரி, இந்தியாவுக்கு மாத்திரம் போட்டாலும் சரி, இந்தியா எப்போதுமே கிரைசிஸில் நல்லா எமர்ஜ் ஆகக்கூடிய கண்ட்ரி. பல சந்தர்ப்பங்களில் பார்த்துருக்குறோம். அதே சமயத்தில் இதுலேயும் நமக்கு தன்னிச்சையான தொழில்நுட்பம்லாம் எடுத்து கண்டிப்பாக மேலே வருவோம் அப்படிங்கிறது நமக்கு நம்பிக்கை இருக்குது. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. ஜெய்ஹிந்த்.